ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தீபக் பரணி.
ஹாய்,
இப்போ இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே, அதனால வந்து அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த கிஃப்ட் வந்து அம்மா கொடுக்கலாம் வாங்க
அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போகிறோம்.
வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க.
இது வரைக்கும் கொடுத்ததில்ல, இதான் ஃபஸ்ட் டைம் கொடுக்க போகிறோம். என்ன ரியாக்ஷன் பார்ப்போம்.
அம்மா, ஹாப்பி மதர்ஸ் டேம்மா.
ஹாப்பி மதர்ஸ் டேம்மா.
ஏய், மதர்ஸ் டே நாளைக்கு தான்டா.
நான் அட்வான்ஸும் சொல்கிறேம்மா,
சர்ப்ரைஸாக பண்ணுவோம்.
Thank you.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குமா. கண்ணை மூடுங்க, கண்ணை
சர்ப்ரைஸா?
கண்ணு நல்லா மூடுறா, நல்லா மூடுறா.
மூடுங்க.
என்ன சர்ப்ரைஸ்?
நானும் அண்ணனும் வாங்கின கிஃப்ட்டு
ஃபஸ்ட் டைம் வாங்கிக்கிறோமே.
என்னடா பேக் இருக்கு?
பேக் உங்களுக்கு தான்.
பேக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் இருக்கு பாருங்க.
ஏய், பேக் சூப்பரா இருக்கே.
சூப்பரா உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயே வாங்கிருக்கோம், பிங்க்.
நீக்கி பாருங்க.
எங்க நீக்கிறோம்? என்ன பொம்மை?
அது அவன் வாங்கினான் நருட்டோ.
ஏ
அவனுக்கும்
வா
நீக்கிங்க, எடுத்து பாருங்க.
எடுத்துக்கலாம்.
கோல்டா?
நீக்கி பாருங்க.
ஆமா, நான் உங்களுக்காக தான் வாங்கினேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து வச்ச காசுலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஐயோ ஐயோ, தங்க குட்டி, செல்ல குட்டி, செல்ல செல்லம். கோல்டு.
நல்லா இருக்கா?
எப்படி?
என்னது இது? எங்க இருந்துடா வாங்குறீங்க இதெல்லாம்?
அதெல்லாம் சர்ப்ரைஸ்.
எப்படி?
ம் ம்
நிஜமா எனக்கு தானா?
உங்களுக்கு தான் வாங்கினது மதர்ஸ் டே கிஃப்ட்டு.
ஓ சூப்பர்,
சூப்பராக இருக்கு உங்களுக்கு.
தோடு இங்க வந்து தோடு
அது நான் வாங்கினேன்.
செட்டாட்டுக்கு இதோட செட்டு மாமா நல்லா இருக்கா?
ம்.
பசங்க ஆசைப்பட்டு வாங்கியிருக்கானுங்க. இவ்வளோ இதான் டீப்பா வாங்க மாட்டானுங்களே. நல்லா இருக்க மாட்டேங்குது. சூப்பர். வளையல் வளையல் மாமா. என்ன திடீர்னு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்க?
காசு இருந்தது வாங்கினேன்.
ஆ?
ம் இந்த வருஷம் தான் காசு கிடச்சதா
காசு எங்க கிடைச்சது?
உண்டியில சேர்த்து வச்சது.
நாங்கள் சேர்த்தி வச்சோம்.
சேர்த்து வச்சிருந்த காசுல வாங்கிட்டீங்க அம்மாக்காக?
ம்
சூப்பர், நல்லா இருக்கா?
Happy Mother's Day.
Thank you, thank you.
Happy Mother's Day.
அம்மா பாரு, ஐயோ வெக்கம்.
எல்லா அம்மாவுக்கும் happy mother's day.
எல்லா அம்மாவுக்கும் happy Mother's Day. நீங்களும் உங்க அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்கி தாங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அதனால நீங்களும் வாங்கி கொடுங்க. சின்னதா இருந்தாலும் வாங்கி தாங்க.
எந்த ஒரு கிஃப்டாக இருந்தாலும் அம்மா வந்து ஏற்றுக்குவாங்க.
ம் ம்.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்களும் எனக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நிஜமாக நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. வெளியே போகலான்னு சொல்லி தான் கிளம்பி உட்காந்துருந்தோம். ஆனால் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணிடுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இந்த கிஃப்ட் எங்கே வாங்கினாங்க எப்படின்னு எனக்கே தெரியல. ஆனால் சூப்பராக வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பசங்க கொடுக்கறது வந்து சின்ன பொருளாக இருந்தாலும் நம்மளுக்கு பெரிய விஷயமா தான் இருக்கும். இந்த வருஷம் எனக்காக தம்பிங்க வந்து இந்த கிஃப்டை கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்ன பாக்கியம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.